ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தேவனுடைய வார்த்தை, நான் புதிய காரியத்தை செய்கிறேன் இப்பொழுதே. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்கள். நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தரத்திலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் தேவன் இப்பொழுதே புதிய காரியத்தை செய்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் என்று கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் தேவனுடைய செய்தியை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். தேவன் உங்களுக்கும் எனக்கும் தேவன் புதிய காரியத்தை இப்பொழுதே செய்கிறார். நாம் அநேக நாட்களால் பல பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருப்போம். அது எல்லாவற்றையும் நீங்கள் இப்பொழுதே மறந்து விடுங்கள். தேவன் உங்களுக்கும் எனக்கும் புதிய காரியத்தை எல்லா விஷயத்திலும் அவர் இப்பொழுதே செய்கிறார். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே நடக்கும். Thank you, thank you friends. God bless you.